அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து ஒரு நேரடி அளவு நம்ம கட்டிங் மாற்றும் போது எப்படி மாறுது, என்ன எவ்வளவு is allowance விடணுன்றதை பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த கிளாத் நேர் பண்ணுறதுக்காக ஸ்ட்ரைட்டாக ஒரு லைன் போட்டுக்கலாம். ஸ்டிச்சிங்காக இன்னொரு ஹாஃப் இன்ச். ஃபஸ்ட்டு போட்ட லைனை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். உயரம் 14 இன்ச்சு. மேலே வந்து நம்ம எவ்வளோ பிடிச்சி தைக்கிறோமோ அந்த அளவுக்கு எடுத்துக்கிறோம். நான் கால் இன்ச்சு 1 பாயிண்ட் எடுக்கிறேன். உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் பிடிச்சிக்கணும். இது வந்து ஷோல்டர் லைன். நம்ம வந்து ஃபுல் ஷோல்டர் எடுத்துருக்குறோம். ஃபுல் ஷோல்டர் நேரடி அளவில் 15.5 அப்படின்னா 7.75, 15.5ல பாதி 7.75. பேக் நெக்கு வந்து மேலே ஸ்டிச்சிங் கழிச்சிட்டு 9.5 இன்ச்சு பேக் நெக்கு, கால் இன்ச்சு மேலே ஸ்டிச்சிங்காக கால் இன்ச்சு எடுத்துக்கிறோம். இப்போ ஒரு இன்ச்சுக்கு கால் இன்ச்சு மைனஸ் கணக்கில் அப்படின்னா 9.5க்கு 2.25 பண்ணணும். நான் வந்து ஸ்டாண்டர்டாக 2 இன்ச்சு மைனஸ் பண்ணுறேன். இப்போ மீதி வந்து 5.75 இருக்குது. ஆமோல் ரவுண்டு வந்து 8 இன்ச்சு இருக்குது. ஸோ 8 இன்ச்சுக்கு அப்படின்னா 8ல் 2 இன்ச்சு மைனஸ், அப்போ 6 இன்ச்சு. ஆமோல் ஹைட் வந்து 6 இன்ச்சுக்கு எடுக்கிறோம். இது வந்து செஸ்ட் லைன். மார்பு சுற்றளவு 34 நேரடி அளவு. 4ஆக டிவைட் பண்ணோம்னா 8.5. இப்போ சின்ன ஷோல்டர் 2.25 ப்ளஸ் ஒரு முக்கால் இன்ச்சு, அப்போ 3 இன்ச்சு ஆகுது. இங்கே 2.75 இருக்குது. இங்கே ஹாஃப் இன்ச்சு சேர்த்து, ஹாஃப் இன்ச்சு சேர்த்து 3.25 இன்ச்சு வைக்கிறோம். இப்போ இங்கே செஸ்ட் லைன் இருக்கிற இடத்துலேருந்து இதை அப்படியே வந்து நம்ம பாதியாக டிவைட் பண்ணிக்கலாம். அப்போ ஷோல்டர் இறங்காமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி செய்கிறோம். இப்போ கரெக்டாக வச்சுட்டு இப்போ மேலே 3 இன்ச்சு வந்து நம்ம ஷோல்டருடைய அளவு வச்சிருக்கிறோம். அதே போல் இங்கேயும் அந்த 3 இன்ச்சு மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிட்டு இப்போ ஆம்கோல் ஹைட்டு 6, 6ல் பாதி 3, 1/4 இன்ச்சு கீழே. ஸோ இது வந்து அக்ராஸ் செஸ்டுடைய பாயிண்ட்டு. இப்போ இதிலிருந்து நம்ம ஆம்கோல் லைன் வந்து எடுக்கணும். ஆம்கோல் ரவுண்டு கரெக்டாக மார்க் பண்ணிக்கலாம். ஆம்கோல் 8 இன்ச்சு வரணும். இப்போ நம்ம இங்கே 8.5 இன்ச்சு வச்சிருக்கிறோம். இது நேரடி அளவு. அப்போ இதுக்கு ஏஸ் அலவன்ஸ் எவ்வளோ இருக்கணும் அப்படின்னா 8 இன்ச்சு வரணும். இப்போ ஆம்கோல் ரவுண்டு வைக்கும்போது அது எந்த இடத்துல போய் நிற்கிதோ அதுதான் is allowance. எனக்கு 1/4 இன்ச்சு கொடுத்தா போதுமானது. அப்போது 8.75 ஒரு பாயிண்ட், 1/4 இன்ச்சு ஒரு பாயிண்ட் எக்ஸஸாக இருக்குது, அது போதுமானது அளவாக இருக்குது. இடுப்பளவு 29, 4ல் ஒரு பாகம் அப்படின்னா 7.25 ப்ளஸ்ஸு 1 இன்ச்சு டாட்டுக்காக எடுத்துக்கிறோம். டாட்டுக்காக எடுத்த இடத்துலேருந்து ஸ்ட்ரைட் லைன் போட்டுக்கலாம். எக்ஸ்ட்ரா நமக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு எடுத்துக்கலாம். இப்போ இங்கே 1/2 இன்ச்சு தள்ளி வச்சதுனால இங்கே ஆம்கோல் கிட்ட வந்து, அதாவது இந்த கிராஸ் பேக்லேருந்து ஷோல்டர் லைன் 3 இன்ச்சு இருக்குது. அப்போ அதில் பாதி 1.5, 4.5 இன்ச்சு இருக்குது. இந்த 4.5 இன்ச்சு ஸ்ட்ரைட்டாக மார்க் பண்ணிவிட்டு இந்த டாட்டுடைய இடத்த நாம் பிடிச்சிக்கணும். ஸோ அப்போது ஃப்ரண்ட்டில் வந்து ஷோல்டர் டு அப்பெக்ஸ் பாயிண்ட் வரைக்கும் நமக்கு 9.5 இன்ச்சு இருக்குது. அதாவது டாட் சென்டர் பாயிண்ட்டு மேலே ஷோல்டர் கழிச்சிட்டு ஸ்டிச்சிங் கழிச்சிட்டு 9.5 1/2 இன்ச்சு கீழே. நேரடி அளவு எடுக்கும்போது இந்த பாயிண்ட்டை நம்ம எடுத்து வச்சிட்டோம்னா கட் பண்ணும்போது நமக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த ஒரு இன்ச்சை வந்து நம்ம என்ன பண்ணணும், இந்த இடத்துல டாட் பிடிக்கக்கூடாது, இந்த இடத்துல இருக்கணும். அப்போ இந்த பக்கம் 1/2 இன்ச்சு, இந்த பக்கம் ஒரு 1/2 இன்ச். ஸோ இந்த மாதிரி எடுத்து நம்ம என்ன செய்யலாம், டாட்டை கன்வெர்ட் பண்ணிக்கணும். இப்போ இந்த கிராஸ் லைனை அப்படியே எடுத்துக்கலாம். ஸோ இவ்வளோ தான் சிம்பிளாக ஒரு பேக் தட்டு கட் பண்ணுறது எப்படின்றத நம்ம பார்த்தோம். இப்போ கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ 1/4 இது மாதிரி எளிமையான ஒரு கட்டிங்கை போட்டுக்க முடியும். சென்டர் கேப்பில் தான் நிறைய கன்ஃபியூஷன் இருக்கும்.
ஸ்டிச் பண்ணுற இடத்துலலாம் இந்த மாதிரி அர்க்காத் போட்டு வச்சிட்டோம்னா மறுபடியும் தைக்கும் போது நமக்கு ஈஸியாக இருக்கும். இந்த சைடில் பட்டிக்கு விட்டுட்டு ஸ்ட்ரைட்டாக ஒரு லைன் போட்டுக்கலாம். இங்கே வந்து நம்ம ஒரு 1.5 இன்ச் அளவுக்கு கேப் போட்டுக்கலாம். இந்த பார்டர்லேருந்து கிளாத் வந்து முன்ன பின்ன இருக்கிறதுனால நான் 2 இன்ச்சு விட்டுக்கிறேன். நார்மலாக 1.5 இன்ச்சு விட்டால் போதும். இங்கே வந்து 2 இன்ச்சு எடுத்துக்கிறேன். ஸோ ஃப்ரண்ட்டில் வந்து நான் சேஞ்சிங் மெத்தட் போட போகிறேன். ஏன் அப்படின்னா பேக்கில் வந்து டீப் நெக்கு 9.5 இன்ச்சு டீப் நெக் வச்சுருக்கிறோம். ஷோல்டர் வந்து 5.75. இதில் ஹாஃப் இன்ச்சு தள்ளி, ஹாஃப் இன்ச்சுன்னா நான் கால் இன்ச்சு தள்ளுறேன். தள்ளிட்டு இங்கேருந்து 3 இன்ச்சு ஷோல்டர். இங்கே பேக்கில் வந்து நம்ம 6 இன்ச்சு வச்சுருக்கிறோம். கால் இன்ச்சு அப்படியே மேலே எடுத்துக்கிறோம். மேலே ஷோல்டர் வந்து 5.75 இல்லைங்களா, அந்த 5.75 இங்கேயும் கரெக்டாக எடுத்துக்கணும். இதில் வந்து மாற்றம் இருக்கக்கூடாது. இப்போ என்ன பண்ணலான்னா இந்த அளவை நம்ம தள்ளி இப்படி கிராஸ் ஒரு லைன் போடும். இப்போ மார்பு சுற்றளவு 8.75 ஒரு பாயிண்ட் வச்சுருக்கோம் பேக் பீஸில். அந்த 8.75 ஒரு பாயிண்ட் வச்சுட்டு ஆம்கோலுடைய ஹைட்டு, இந்த ஹைட் எடுக்கும்போது இந்த 6 இன்ச்சுக்கு தான் நம்ம எடுக்கணும். 6ல் பாதி 3, கால் இன்ச்சு கீழே. ஸோ இதிலேருந்து அக்ராஸ் செஸ்ட்லேருந்து ஃப்ரண்ட் கவர் தட்டு நம்ம எடுக்கணும். ஆம்கோல் ரவுண்டு 8 இன்ச்சு வரணும். ஸோ 8 இன்ச்சு கரெக்டாக இருக்குது. ப்ளஸ் வந்து நான் 3/4 இன்ச்சு டாட்டுக்காக கொடுக்குறேன். ஃப்ரண்ட் நெக்கு 6.75 இன்ச்சு ஃப்ரண்ட் neck இருக்குது. மேலே ஸ்டிச்சிங் கழிச்சிட்டு 6.75 கால் இன்ச்சு மேலே. ஸோ இதிலிருந்து ஸ்ட்ரைட் லைன் மார்க் பண்ணிட்டு ஒரு கால் இன்ச்சு கீழே இப்படி இறக்கலாம். இப்போ இந்த இடத்துல கழுத்தினுடைய அகலம் எவ்வளோ இருக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த ஆம்கோல் கிட்ட பேக் பீஸில் இங்கே எவ்வளோ வச்சிருக்கேன்னு பாருங்கள், 3 இன்ச்சு இருக்குது. ஸோ அதே 3 இன்ச்சு இந்த இடத்துல வர்ற மாதிரி நம்ம மார்க் பண்ணிக்கணும். அப்போ கழுத்தில் வரக்கூடிய ரிங்கிள்ஸ் எல்லாம் வராமல் இருக்கும், அழகாகவும் இருக்கும் பார்க்கறதுக்கு. ஸோ இந்த இடத்துல இந்த மாதிரி இருக்கும். அடுத்தது shoulder to apex point 9.5 inch, dot centre point. முன் உயரம் 12.5 இன்ச்சு இருக்குது. ப்ளஸ் ஹாஃப் இன்ச்சு ஸ்டிச்சிங்காக.
ஸோ நேரடி அளவு எடுத்தோம்னா இந்த மாதிரி வச்சிடலாம். அப்படி இல்லைன்னா நம்ம டிவைட் பண்ணி வைக்கணும். ஸோ இப்போ இங்கே ஃப்ரண்ட் ஹைட்டை வந்து ஸ்ட்ரைட்டாக ஒரு லைன் போட்டுக்கலாம். இங்கே டாட் சென்டர் லைனு இதையும் ஸ்ட்ரைட்டாக ஒரு லைன் போட்டுக்கலாம். இந்த இடத்துல வந்து நம்ம ஸ்ட்ரைட்டாக இந்த சைடில் க்ளோஸ் பண்ணிக்கிறோம். ஏன்னா இந்த பக்கம் நம்ம 2 இன்ச்சு விட்டுக்கிறோம் இல்லை, அதனால் இந்த சைடு போகாத மாதிரி க்ளோஸ் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா எடுத்துக்கலாம். இப்போ மிடில் செஸ்ட்டு எவ்வளோன்னு பார்த்தோம்னா 36. பேக் பீஸில் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கலாம். 8.5 ஒரு பாயிண்ட் இருக்குது. மிடில் செஸ்ட்டு டிவைடட் பை 2 அப்படின்னா 36 ரெண்டாக டிவைட் பண்ணோம்னா 18 இன்ச்சு வரணும். ஸோ இங்கேருந்து 18 இன்ச்சு இங்கே இருக்குது. ப்ளஸ்ஸு ஒரு 3/4 இன்ச்சு நம்ம எக்ஸ்ட்ரா எடுத்துக்கிறோம். ஸோ அந்த 3/4 இன்ச்சு எடுத்த இடத்துலேருந்து முதல்ல இந்த லைனை நம்ம போட்டுக்கணும். ஊக்குப்பட்டிக்கு 1/4 இன்ச்சு நம்ம எக்ஸ்ட்ரா எடுத்துக்கணும். 36 டிவைடட் பை 10 இந்த இடத்துலேருந்து டாட் சென்டர் பாயிண்ட்டை நம்ம மார்க் பண்ணிக்கணும். இதிலிருந்து என்ன பண்ணுறீங்க, 1.5 இன்ச்சு தள்ளி இந்த டாட்டை எடுத்துக்கணும். இப்போ 3/4 இன்ச்சு கொடுத்துருக்குறோம். அந்த 3/4 இன்ச்சு டாட்டை நாம இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கணும். அதே போல் இந்த டாட் சென்டர் பாயிண்ட் இருந்து 3/4 இன்ச்சு மேலே எடுத்துட்டு இதுலேருந்து 1 இன்ச்சு தள்ளி இந்த டாட்டை நாம எடுத்துக்கணும். ஊக்குப்பட்டி டாட்டை எடுத்துக்கணும். இப்போ டாட் சென்டர் மெயின் டாட் எடுக்கிறோம். 36 13ஆல் டிவைட் பண்ணோம்னா நமக்கு 2.7, 1.25 ஒரு பாயிண்ட்டு, 1.25 ஒரு பாயிண்ட்டு. ஸோ இந்த அளவை இப்படி மார்க் பண்ணிக்கலாம். இந்த சைடு இது மாதிரி எடுத்துக்குவோம். இப்போ அண்டர் பஸ்டுடைய இடம் வந்து 3.5 ஒரு இன்ச்சு இருக்குது. இந்த 3.5 ஒரு இன்ச்சு சென்டர் பண்ணிவிட்டு அதே போல் இங்கேயும் 3.5 ஒரு இன்ச்சு சென்டர் பண்ணோம்னா 1.75 அரை பாயிண்ட் கிடைக்கும். இப்போ டோட்டல் ஹைட்டு நமக்கு ஃப்ரண்ட்டில் மேலே ஷோல்டர்லேருந்து 13 இன்ச்சு இருக்குது. அந்த 13 இன்ச்சு நம்ம இப்படி மார்க் பண்ணிக்கலாம். இங்கேருந்து 3.5, அதே போல் இந்த சைட்லேயும் 3.5 இன்ச்சு. இதை அப்படியே ஷேப் எடுத்துக்கலாம். இந்த சைடும் அதே மாதிரி ஷேப் எடுத்துட்டு இப்போ இடுப்பளவு நமக்கு இங்கே வந்து 5.25 இருக்குது. அந்த 5.25 போக 7.25 இடுப்பளவு ப்ளஸ் நமக்கு 1 இன்ச்சு எக்ஸ்ட்ரா இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கலாம். ஏன்னா தேவையை விட மிடில் இடுப்பளவு குறைவாக இருக்குது. அதனால் அதை நம்ம சமன்படுத்துறதுக்காக இந்த இடத்துல எக்ஸஸாக விட்டுக்கிறோம். ஸோ இவ்வளோ தான் ஃப்ரண்ட்டு. நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
கட் பண்ணும்போது ஒரு சைடு இந்த மாதிரி கொண்டு வந்து நிறுத்திட்டு இங்கேருந்து ஒரு 1/4 இன்ச்சு மேல் பக்கமாக எடுத்து நம்ம எடுத்துக்கணும். அப்போது சைட் ஜாயின் பண்ணும்போது அப் அண்ட் டவுன் வராது. கையோட நம்ம வந்து பட்டி எடுக்கணும். ஸோ பட்டி எடுக்கும்போது சைட் ஜாயின் பண்ணுற இடத்த நம்ம கரெக்டாக வச்சுட்டு ஊக்குப்பட்டி சைடில் இது மாதிரி கரெக்டாக வச்சுட்டோம்னா இந்த சைடில் நமக்கு தேவையான அளவுக்கு ப்ளஸ் ஒரு 1/2 இன்ச்சு மேலே. ஸோ இந்த பட்டிக்கு தேவையான துணி எவ்வளோ இருக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா ஸோ பேக் பீஸ் நம்ம பேக்கில் எப்படி இந்த பார்டர் பீஸை எடுத்துருங்க. பார்டர் பீஸ் விட்டுட்டு இந்த மாதிரி சைடு கரெக்டாக வச்சு கட் பண்ணிக்கலாம். இந்த பக்கம் அதே மாதிரி பேக்கில் எப்படி நம்ம வந்து இந்த கிராஸ் எடுத்துருக்கிறோமோ அதே போல் இந்த சைட்லேயும் கிராஸ் இருக்கிற மாதிரியே நம்ம வெட்டி எடுத்துக்கலாம். அப்போ ஃப்ரண்ட்ல ஷேப்பும் நல்லா இருக்கும் பார்க்கறது. இப்போ பாருங்க, நம்ம மார்க் பண்ணிக்கிற இடம் இங்க இருக்கு.
இப்போ ஏற்கனவே நம்ம சைடு மார்க் எடுத்துக்கிறோம். அந்த இடத்த நம்ம இது மாதிரி மார்க் பண்ணி வச்சுட்டோம்னா இப்போ இடுப்பளவு 7.25 இன்ச்சு இங்கே மார்க் பண்ணிக்குவோம். இந்த இடம் இப்போ இது எனக்கு கரெக்டாக தெரியல அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இப்போ பேக் பீஸில் இங்கே எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். சைடு வந்து நமக்கு 2.5 இன்ச்சு வேணும். இந்த 2.5 ப்ளஸ்ஸு ஒரு 3/4 இன்ச்சு நம்ம சேர்த்து வைக்கிறோம். இப்போ இந்த சைடு வந்து என்ன பண்ணுறோம், சைடு ஜாயின் பண்ணும்போது எப்படி வைக்கிறோமோ அதே போல் வச்சுட்டு இந்த இடத்த நம்ம எடுத்துக்கிறோம். இந்த சைடு எடுக்கும்போது இது மாதிரி வச்சுட்டு ரொம்ப ஈஸியாக இப்போ இந்த கீழேருந்து எடுக்கக்கூடாது. இந்த பாயிண்ட் மார்க் பண்ணியிருக்கிறோம் இல்லைங்களா, இது கீழேருந்து எடுக்கக்கூடாது. இந்த ஹாஃப் இன்ச்சை விட்டு நம்ம மார்க் பண்ணிக்கிறோமே. அப்போ பட்டியுடைய ஹைட்டு இந்த சைட்லேயும் 2.5 இன்ச்சு இருக்குது. அப்போ 2.5 இன்ச்சு ப்ளஸ் ஒரு 3/4 இன்ச்சு சேர்த்து நம்ம இங்கே எடுத்துக்கிறோம். இங்கே நான் ஹாஃப் இன்ச்சு விடல, ஸோ அதை ஞாபகத்தில் வச்சுக்கணும். ஸோ இப்போ இந்த இடத்துல வந்து நமக்கு ஒரு சின்ன சிக்கல் வருது, அதை நம்ம இப்போ பார்த்துக்கணும். இடுப்பளவு நமக்கு 7.25 இருந்தால் போதுமானது. இதில் 5.25 இருக்குது. ஸோ அந்த 5.25 போக இடுப்பளவு இங்கே தேவையான அளவுக்கு இருக்குது.
இது அண்டர் பஸ்
அண்டர் பஸ்ட் தான் ப்ளஸ் ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ரா இருந்தால் கூட போதுமானது. அப்போ இந்த அளவுக்கு நமக்கு எக்ஸஸாக இருக்குது. அந்த எக்ஸஸாக இருக்கிறத நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ தேவையை விட அதிகமாக இருக்கும்போது நம்ம பட்டி ஜாயின் பண்ணும்போது ப்ராப்ளம் வரும். அதனால் இதை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டு இது நல்லா ஷார்ப்பாகவே கொடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஜாயின் பண்ணும்போது நமக்கு சிக்கல் வராத மாதிரி நம்ம பார்த்துக்கணும். ஸோ இப்போ நம்ம இங்கே 1 இன்ச்சு கொடுத்துருக்கிறதுனால இங்கே ஊக்குப்பட்டி 1/4 இன்ச்சு எக்ஸ்ட்ரா கேட்கும். ஸோ அந்த 1/4 இன்ச்சு நம்ம சேர்த்து வச்சுக்கிறோம். இந்த மாதிரி எடுத்தோம்னா பட்டியில் எந்த ப்ராப்ளம் வராது, கரெக்டாக இருக்கும். ஸோ இவ்வளோதான்.
பட்டி பீஸும் முடிஞ்சிருச்சு. அடுத்தது ஸ்லீவ் எடுக்கணும். ஸோ ஸ்லீவ் எடுக்கும்போது இது மாதிரி நாலாக மடிச்சு போட்டுக்கலாம். இன்னொரு ஹாஃப் இன்ச்சில் ஒரு லைன் போட்டு இப்போ கை நீளம் வந்து 9 இன்ச்சு ப்ளஸ் கால் இன்ச்சு ஒரு பாயிண்ட் ஸ்டிச்சிங்காக எடுக்கிறோம். ஆம்கோல் ரவுண்டு 8, அதில் 1 இன்ச்சு மைனஸ், அப்போ 7. 7 இன்ச்சில் பாதி 3.5. இந்த 3.5 ப்ளஸ் ஒரு கால் இன்ச்சு கீழே எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எடுத்தோம்னா 8 இன்ச்சு எந்த இடத்துல வருதுன்னு பாருங்க. ஸோ அந்த 8 இன்ச்சு வர்ற இடத்துல நம்ம பாயிண்ட் பண்ணிக்கணும். கை சுற்றளவு 5 இன்ச்சு. எக்ஸ்ட்ரா நமக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ எடுத்துக்கிறோம். இப்போது ஸ்ட்ரைட் லைன் போட்டு இங்கே கரெக்டாக பாருங்கள், எக்ஸஸாக இல்லாமல் கரெக்டாக வரும். இங்கே ஒரு ஹாஃப் இன்ச்சு தள்ளி ஒரு லைன் போட்டுக்கலாம். அதே போல் இதுலேருந்து ஒரு ஹாஃப் இன்ச்சு தள்ளி இன்னொரு லைன் போட்டுக்கலாம். இப்போ செஸ்ட் டிவைடட் பை 10, 34 10ஆல் டிவைட் பண்ணோம்னா 3.4 இன்ச்சு. ஸோ அந்த 3.4 இன்ச்சை வந்து நம்ம இது கரெக்ட் பண்ணிக்கணும். இந்த ஹைட்டு 3.75 இன்ச்சு இருக்குது. 3.75 அப்படியே சென்டர் பண்ணிக்கோங்க. சென்டர் பண்ணிவிட்டு இங்கே நம்ம இந்த 3.4க்கு மார்க் பண்ண இடத்துல இது அப்படியே ஸ்ட்ரைட்டாக ஒரு லைன் போட்டு இது வந்து 3.4. எப்படி 3.4 வந்துச்சுன்னா அப்பர் செஸ்ட் டிவைடட் பை 10, 34 10ஆல் டிவைட் பண்ணோம்னா 3.4. ஸோ அந்த 3.4க்கு வந்து இந்த இடத்துல நாம் மார்க் பண்ணியிருக்கிறோம்.
இதுலேருந்து ஹாஃப் இன்ச்சு மேலே, ஒரு கால் இன்ச்சு கீழே. இப்போ இந்த பாகத்துலேருந்து இந்த 3.4, இந்த 3.5 இன்ச்சு இருக்குது. இந்த மூன்றில் பாதி 1.75. இந்த 1.75ல் பாதி என்னவோ அது ஃப்ரண்ட் பார்ட். இது ஃப்ரண்ட், இது பேக். ஸோ இப்போ அதே மாதிரி எடுத்துக்கலாம். இந்த அளவையும் அதே போல் எடுத்துக்கலாம். ஸோ இந்த பகுதி வந்து இதுக்கு கீழே கட்டிங் வரக்கூடாது. ஃப்ரண்ட் ஷேப் இது கீழே வரக்கூடாது. ஸோ அதே போல் இந்த 3.4ல் பாதி என்னவோ அப்போது 1.25 ஒரு பாயிண்ட் வரும். ஸோ அதுக்கு கீழேயும் நம்ம ஃப்ரண்ட் நெக்கு எடுக்கக்கூடாது. ஃப்ரண்ட் ஷேப்பு இந்த மாதிரி வச்சு நம்ம என்ன செய்யலாம், ஃபஸ்ட்டு பேக் மார்க் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு இதிலிருந்து ஸ்ட்ரைட்டாக ஒரு லைன் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி வளைவு கரெக்டாக வர மாதிரி வச்சு இது அப்படியே ஃப்ரண்ட்டில் வந்து அந்த ஷேப் மாறாத மாதிரி வச்சுட்டு இப்போ இந்த பக்கம் திருப்பி அந்த ஸ்கேல் அப்படியே வச்சிங்கன்னா ஈஸியாக வந்து இந்த கட்டிங்கை போட்டுருவோம். இப்போ கரெக்டாக இந்த இடம் குறையாமல் இருக்கும். 3.25 ஒரு பாயிண்ட்டு, இந்த பாயிண்ட்டு குறையாமல் இருக்கணும். அப்போ ஃப்ரண்ட்டில் சுருக்கம் எதுவுமே வராது. அதே போல் இந்த சைடில் பாருங்கள், இங்கேயும் அந்த 3.25 ஒரு பாயிண்ட்டு குறையாமல் இருக்கும். இந்த சைட்லேயும் 3.25 ஒரு பாயிண்ட். ஸோ ஒரு ஸ்லீவ் பர்ஃபெக்டாக இருந்தால் நமக்கு ப்ளவுஸ் நீட்டாக இருக்கும். அதனால் இது கரெக்டாக பார்த்துக்கணும். இப்போ நிறைய பேருடைய கொஸ்டின் வந்து என்னன்னா, எனக்கு ஸ்லீவ்ல அதிகமாக வருது கிளாத்து, இல்லைன்னா பாடியில் கிளாத் அதிகமாக வந்துடுது, கரெக்டாக நிற்க மாட்டேனுது அப்படின்னு கேட்குறீங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் சொல்கிறேன் பாருங்கள். இப்போ நான் பேக் பீஸ் கட் பண்ணிவிட்டு நமக்கு பேக் பீஸ்னுடைய ஆம்கோல் ரவுண்டு இதில் கரெக்டாக இருக்கா இல்லையன்றதை நம்ம இப்போ செக் பண்ண போகிறோம். ஸோ மேலே ஸ்டிச்சிங் ஹாஃப் இன்ச்சு, கால் இன்ச்சு ஒரு பாயிண்ட் விட்டுருக்கோம். அந்த கால் இன்ச்சு ஒரு பாயிண்ட் விட்டுட்டு இப்போ இதில் அப்படியே செக் பண்ணி பார்த்துக்கலாம். இதில் ஏதாவது சின்ன மாற்றம் வருதா பாருங்க. கரெக்டாக இருக்கா? மாறாது. ஸோ இதில் வந்து இப்போ நம்ம இதை பேக் பீஸு கட் பண்ணிட்டோம், அதனால் வச்சிருக்கிறோம். ஸ்டிச்சிங் ஹாஃப் இன்ச்சு கழிச்சிட்டு வைக்கிறீங்களே அப்படின்னா இப்போ இது கட்டிங் பாயிண்ட்டுக்கு இது கரெக்டாக இருக்குது. ஸ்டிச் பண்ணும்போது உள்ளே தானே வரும். அப்போ அந்த உள் பாயிண்ட்டை வந்து நம்ம செக் பண்ணும்போது அதுவும் உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். லைட்டாக இழுத்தடிச்சோம்னா நீட்டாக இருக்கும். ஸோ இப்போ நம்ம பேக் பீஸ் எடுத்துகிட்டு ஃப்ரண்ட் எடுத்துடலாம். அது ஸ்லீவ் வந்து நம்ம கவனிக்காம விட்டோம்னா ஸோ இந்த மாதிரி அழகாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், இந்த மாதிரி அழகாக வர்ற மாதிரி. இந்த கழுத்து வந்து நம்ம ஸ்டிச் பண்ணும்போது ஒருவேளை நமக்கு மனித மனம் ஒரு குரங்குன்னு வாங்க, அதனால் மாறி போச்சுன்னா என்ன பண்ணுறது? அப்போ நமக்கு தேவைப்படுற மாடல் நம்ம வச்சுக்கலாம். அதனால் லாஸ்ட்டில் கட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இந்த மாதிரி வச்சுட்டு பட்டி, ஸ்லீவ், அவ்வளோதான். நன்றி, வணக்கம்.